கர்த்தர் நல்லவர். தொண்ணூத்தி ஒன்பதாவது சங்கீதம், அதுல பாருங்களேன், இந்த அஞ்சு ஆறை பாருங்க. நம்முடைய தேவனாகிய கர்த்தரை உயர்த்தி அவர் பாதப்படியிலே பணியுங்கள், அவர் பரிசுத்தமுள்ளவர். அவருடைய ஆசாரியனாகிய மோசேயும் ஆரோனும் அவர் நாமத்தை கூப்பிடுகிறவர்களில் சாமுவேலும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர் அவர்களுக்கு ஒரு மூணு பேருடைய ஒரு மூணு நபருடைய பேரை வேதம் சங்கீதத்தில் எழுதி அவங்க கூப்பிடுறப்ப ஆண்டு பதில் கொடுத்தாருன்னு எழுதியிருக்கு. இது மாதிரி நம்மளை குறித்து எழுதப்படணும். இது மாதிரி நம்மளை குறித்து என் மக என் மகன் சோ அண்ட் சோ கூப்பிட்டா நான் பதில் கொடுப்பேன்னு நம்மளை குறித்து எழுதப்பட்டிருக்கு. பார்த்தீங்களா? மோசேயை கூப்பிட்டா பதில் கொடுத்துருவேன், ஆரோன் கூப்பிட்டா நான் பதில் கொடுத்துருவேன், சாமுவேல் கூப்பிட்டா நான் பதில் கொடுத்துருவேன்னு எழுதியிருக்கு. பார்த்தீங்களா? நம்மளை குறித்து இப்படியெல்லாம் எழுதப்படணும்னு யாராவது விரும்புறீங்களா? ஆ இப்படியெல்லாம் எழுதப்படணும்னு விரும்புறீங்களா? ஆ மேக ஸ்தம்பத்திலிருந்து அவர்களோட பேசினார் ஆண்டவர். அவர்கள் அவருடைய சாட்சி பிரமாணங்களையும் அவர் தங்களுக்கு கொடுத்த கட்டளைகளையும் அவர்கள் கை கொண்டார்களாம். அதான் ஏன் ஜெபமும் தேவனால் கேட்கப்படணும்னா ஆண்டவர் எழுதி கொடுத்த வசனத்தை கை கொள்ளும் பொழுது ஏன் ஜெபமும் என்ன செய்யப்படுது? பரலோகத்தால அங்கீகரிக்கப்படுகிறது. தியானிக்கும்படியாய் கொண்டு வரப்பட்ட வேத பகுதி இரண்டாவது வசனம். என்ன வசனம் போட்டிருக்கு? கர்த்தர் கர்த்தர் சீயோனில் பெரிய குமார் குமார் கொஞ்சம். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் சீயோனில் பெரியவர், அவர் எல்லா ஜனங்கள் மேலும் உயர்ந்தவர். இன்னைக்கு கர்த்தர் பெரியவர் என்கிற தலைப்புல தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். நாம் ஆராதிக்கிற இயேசு பெரியவர். சொல்லுங்க, நாம் ஆராதிக்கிற இயேசு யாரு? அவர் பெரியவர், அவர் பெரிய காரியங்களை செய்கிறவர். நீங்க ஆராதிக்கிற இயேசு யாருன்னு கேட்டா நீங்க என்ன சொல்லணும்? நான் ஆராதிக்கிற இயேசு மிகவும் பெரியவர், மிகவும் பெரியவர். அவர் என்னுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்கிறவர். ஹல்லேலூயா. சொல்லுங்க, எல்லாரும் வாய் திறந்து சொல்லுங்க, கர்த்தர் பெரியவர், நான் ஆராதிக்கிற இயேசு, என்னை ரட்சித்த இயேசு மிகவும் பெரியவர். உங்களுடைய போராட்டங்களை பார்க்கிலும் அவர் பெரியவர், உங்களுடைய பிரச்சனைகளை பார்க்கிலும் அவர் பெரியவர், உங்களுடைய சூழ்நிலைகளை பார்க்கிலும் அவர் பெரியவர், உங்கள் தோல்வியை பார்க்கிலும் இயேசு பெரியவர், உங்கள் வியாதியை பார்க்கிலும் இயேசு பெரியவர்.
இயேசு இயேசுவை பாருங்க, அவரை பெரியவரா பாருங்க. சூழ்நிலையை பெருசா பார்க்காதீங்க. சூழ்நிலை நம்மளை பயமுறுத்தும். சூழ்நிலையை பெருசா பார்க்காதீங்க. நாம் ஆராதிக்கிற இயேசு மிகவும் பெரியவர். அவர் என்னுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. யாத்ராகமம் பதினெட்டாம் அதிகாரம் அதுல பதினோராவது வசனத்தை பார்ப்பீங்கன்னா, மோசேயுடைய மாமனார் சொல்லுவாரு. மோசே சொல்லுவார், மாமனார்லாம் இயேசுவை அறி கர்த்தரை அறிந்தவர் அல்ல. ஆனா அந்த மோசே எகிப்து தேசத்துல அவரை கொண்டு செய்த அதிசயங்களை மாமனார்ட்ட விவரித்து பேசுறாரு. அப்ப மோசேயோட மாமனார் சொல்றாரு, என்ன சொல்றாரு? பதினெட்டு பதினொன்னு யாத்ராகமம், கர்த்தர் எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவர் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன். மோசேயோட மாமனார் என்ன சொன்னாரு? எல்லா மோசேயோட மாமனார் கர்த்தருடைய ஜனம் அல்ல, அவர் ஒரு விக்கிரக ஆராதனைக்காரர். அவர் சொல்றாரு, எல்லா தேவர்களை பார்க்கிலும் கர்த்தர் பெரியவர் என்பதை. நீங்க அறிஞ்சிருக்கிறீங்களா உங்க தேவன் பெரியவர்னு? பெரியவர்னு அறிஞ்சிருந்தா பிரச்சனையை தானே நம்ம பெருசாவே சொல்றோம் வெளியில. இயேசுவை பத்தி வெளியில சொல்றீங்களா? எத்தனை பேர் அறிந்திருக்கிறீங்க உங்க தேவன் பெரியவர்னு? அறிஞ்சிருக்கீங்களா? நம் தேவன் சாதாரணமானவர் அல்ல, அவர் மகா பெரியவர். என் சிறையிருப்பை பார்க்கிலும் இயேசு பெரியவர். உலகத்தில் இருக்கிறவனிலும் எனக்குள்ள இருக்கிற இயேசு பெரியவர். என் பிரச்சனை பெருசுன்னு சொல்லாதீங்க, என் இயேசு பெரியவர்னு சொல்லுங்க. என் இயேசு பெரியவர். பாருங்க, சங்கீதத்துல தாவீது சொல்றாரு, நூத்தி முப்பத்தி ஐந்து ஐந்துல சொல்றாரு, கர்த்தர் பெரியவர் என்றும் நம்முடைய ஆண்டவர் எல்லா தேவர்களுக்கும் மேலானவர் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். தாவீது என்ன சொல்றாரு? சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, கர்த்தர் பெரியவர் என்றும் நம்முடைய ஆண்டவர் எல்லா தேவர்களுக்கும் மேலானவர் என்றும் நான் அறிஞ்சு இருக்கிறேன். அதாங்க இன்னைக்கு என்ன தெரியுங்களா, பிரச்சனையே பெருசா அறிந்திருக்கிற நம்ம ஆண்டவரை பெருசா பார்க்கல தெரியுங்களா? நீங்க அறிந்திருக்கிறீங்களா உங்க ஆண்டவர் பெரியவர்னு அறிஞ்சிருக்கிறீங்களா? உங்க கடன் பிரச்சனையை விட இயேசு பெரியவர்னு அறிஞ்சிருக்கிறீங்களா? உங்க தேவையை விட இயேசு பெரியவர்னு அறிந்திருக்கிறீங்களா?
நம்முடைய தேவன் மகா பெரியவர். சாலமோன் சொல்றார் பாருங்க, ரெண்டு நாளாகமம் ரெண்டு ஐந்துல தாவீதினுடைய மகன் சாலமோன் சொல்றாரு, எங்கள் தேவன் எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவர், ஆகையால் நான் கட்டப்போகிற ஆலயம் பெரிதா இருக்கணும். என் ஆண்டவர் யாரா? கொஞ்சம் எல்லாம் எங்க பாருங்க, என் ஆண்டவர் யாரு? பெரியவர். அதனால என் ஆண்டவருக்கு நான் கட்டுற ஆலயம் எப்படி இருக்கணும்? பெருசா இருக்கணும். உண்மையிலே தமிழ்நாட்டில் நேற்று கூட சொன்னாங்க, பாஸ்டர் மோகன் அவர்கள் ஐம்பது வருடம், ஐம்பது வருட ஜபமா, எழுபத்தி மூன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வர ஐம்பது வருட ஜபம் தமிழ்நாட்டில் நம்பர் ஒன் பெரிய பிரம்மாண்டமான பெரிய தேவனுக்கு பெரிய பிரம்மாண்டமான ஆலயத்தை கட்டியிருக்கிறார். ஆண்டவர் கட்ட வைத்திருக்கிறார். லட்சக்கணக்கான ஜனங்கள் ஆராதிக்கிற அளவுக்கு மோகன்லாசரசையா சொல்றாரு, நான் ஃபார்ட்டி இயர்ஸ் ஜெபிச்சிருக்கிறேன், சென்னையில் பிரம்மாண்டமான தேவாலயம் கட்டப்படணும், ஃபார்ட்டி இயர்ஸ் நான் ஜெபிச்சிருக்கிறேன். ஃபார்ட்டி இயர்ஸ் ஜெபத்துக்கு தேவன் இன்னைக்கு பதில் கொடுத்திருக்கிறார். உங்க ஜெபம் வீணாவே போகாது. உங்க ஐயோ பல வருடமா ஜெபிக்கிறேனே பதில் இல்லையே, நான் ஜெபித்த ஜெபங்கள் எல்லாம் வீணாய் போவதில்லை. பாடுங்க. நான் விதைத்த விதைகள் எல்லாம் தரிசுமாகவில்லை, நான் ஜெபித்த ஜெபங்கள் எல்லாம் வீணாய் போகவில்லை, நான் விதைத்த விதைகள் எல்லாம் தரிசுமாகவில்லை. ஜெபம் வீணாவே போகாதுங்க. அதனால தான் ஒவ்வொரு வாரமும் ஜெபிச்சிங்களா ஜெபிச்சிங்களா, இந்த சிஸ்டருக்கு வேற பொழப்பே இல்லை, எப்போ பார்த்தாலும் ஜெபிச்சிங்களா பைபிள் படிச்சிங்களா. இல்லைங்க, பொழப்பு இல்லாமல் இல்லைங்க, உங்களை கொண்டு போய் பரலோகத்தில் சேர்க்கணும். அதே நேரத்தில் பூமியிலையும் நீங்கள் பிளஸ்ஸிங்காக இருக்கணும். அல்லேலூயா. ஜெபிக்கிறவர்களை ஆண்டவர் கைவிடுகிறதே இல்லை. சாலமோன் சொல்றார் பார்த்தீங்களா, என் ஆண்டவர் பெரியவர், ஆகையால் அவருக்கு நான் கட்டுற ஆலயம் எப்படி இருக்கணும். நீங்கெல்லாம் அறிஞ்சிருக்கிறீங்களா, என் தேவன் பெரியவர், நான் ஆராதிக்கிற இயேசு, என்னை ரட்சித்த இயேசு, என்னை தெரிந்து கொண்ட இயேசு மிகவும் பெரியவர். அதனால தான் ஆண்டு சொன்னார், தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். பயப்படாதீங்க, மகிழ்ந்து களி கூறுங்க, கர்த்தர் பெரியவர், அவர் பெரிய காரியங்களை செய்வார். நீங்க சங்கீதம் நூத்தி இருபத்தி ஆறுல வருவீங்கன்னா அங்க ரெண்டாவது வசனமும் மூன்றாவது வசனமும் போடப்பட்டிருக்கு. சங்கீதத்துல நூத்தி இருபத்தி ஆறுல கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது அவர்களுக்கு எப்படி இருந்ததாம், சொப்பனம் பார்க்கிற மாதிரி இருந்ததாம். அப்ப பிரஜாதி ஜனங்கள் என்ன சொன்னாங்களாம், ரெண்டாவது வசனத்தின் பின்பகுதி பாருங்க, கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று பிரஜாதிகளுக்குள்ளே பிரஜாதிகள் உங்களை பார்த்து சொல்லுகிற அளவுக்கு அவர்களுடைய தேவன் அவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று உங்களை சுற்றி இருக்கிற பிரஜாதிகள் சொல்லுகிற அளவுக்கு கர்த்தர் பெரியவர், பெரிய காரியங்களை நிச்சயமாய் செய்வார். என் வாழ்க்கை என்ன ஆகுமோ, உடைஞ்சு போயிருமோ? இல்லை இல்லை இல்லை. இன்னைக்கு ஆண்டவர் பேசுறார், நான் பெரியவர், உன் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வேன். இந்த காரியம் என்னமா முடியுமோ அப்படின்னு நீங்க வந்திருப்பீங்கன்னு ஆண்டவர் சொல்றார், நான் பெரியவர், பெரிய காரியங்களை உன் வாழ்க்கையில செய்வேன். மூணாவது வசனம் பாருங்க, கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். சொல்லுங்க, கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். நம் நடுவில் ஒரு குடும்பம் இன்னைக்கு வந்திருக்கு. அவங்க நம்ம சர்ச்சைக்கு வரும்பொழுது அவங்களுக்கு திருமணமாகி குழந்தை இல்லாமல் இருந்தது. குழந்தை இல்லாமல் இருந்தது. துக்கத்தோட வந்தாங்க. சும்மா நாங்கள் இன்னைக்கு பார்க்கும்போது அவங்க கையில் அழகான குழந்தையோடு இன்னைக்கு ஆலயத்துக்கு வந்திருக்கிறாங்க. கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாமல் சர்ச்சைக்கு வந்து அழுதாங்க. அழுத முகம் இன்னைக்கு குழந்தையை சுமந்து கொண்டு வந்திருக்கிறார்கள், கையில் எடுத்து கொண்டு வந்திருக்கிறார்கள். நம் கர்த்தர் பெரியவர், அவர் பெரிய காரியங்களை செய்வார். சும்மா கையால் ஆகாத தெய்வத்தை நம்ம வழிபடலை, தெரியுங்களா? என் தேவன் எனக்காய் எல்லாமே செய்திடுவார், என்றாகிலும் என்னை மறந்தது உண்டோ? என் விசுவாசத்தோட சொல்லுங்க, எல்லாமே செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டோ? கிரகிக்க முடியா காரியம் செய்வார், சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்வார், சர்வ ஞானியே. கிரகிக்க முடியாத காரியங்களை செய்வார். இன்னைக்கு நீங்க துக்கத்தோட வந்திருக்கலாம், இன்னைக்கு நீங்க கண்ணீரோட வந்திருக்கலாம், இன்னைக்கு நீங்க வேதனையோட வலியோட வந்திருக்கலாம். ஆண்டவர் உங்களோடு பேசுகிற வார்த்தை, நான் பெரியவர், நான் உன் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வேன். இன்னைக்கு வேதத்திலிருந்து ஒரு நபரை கொண்டு வந்திருக்கேன். இந்த நபர் சாதாரண ஒரு மனிதர்.
ஆனா இவர் வாழ்க்கையில ஆண்டவர் செய்த மூன்று பெரிய காரியங்களை நம்ம இன்னைக்கு தியானிக்க போறோம். அவர் பெரியவர் என்பதை இந்த சாதாரண மனுஷன் வாழ்க்கையில நிரூபித்து காட்டினார். நீங்களும் கேளுங்க, நீர் பெரியவர் என்பதை என் வாழ்க்கையில நிரூபித்து காட்டுங்க ஆண்டவர். சொல்லுங்க, அவர் பெரியவர் என்பதை உங்க உங்க வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல, உங்க வியாபாரத்துல, நம்ம சபையில, ஊழியத்துல அவர் நிரூபித்து காட்டுவார். சாதாரண மனிதர் தான் இவர். ஆனா இவர் வாழ்க்கையில ஆண்டவர் செய்த மூன்று பெரிய காரியங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு யாரை தியானிக்க போறோம்னா காலேப். யாரை தியானிக்க போறோம்? காலேப். காலேபை குறித்து யாருக்காவது ஏதாவது தெரியுமா? காலேபை குறித்து ஏதாவது தெரியுமா? காலேப் காலேப் சாதாரண மனிதர், யூத கோத்திரத்துல வெளிப்பட்டவர். சாதாரண மனிதரா காலேப் இருந்தாலும் தேவனால் சாட்சி பெற்ற மனிதர். யாரு காலேப்? தேவனால் சாட்சி பெற்றவர் காலேப். ஆனா சாதாரண மனிதர், ஆனா தேவனால் சாட்சி பெற்றவர். இவரை குறித்து நம்ம பார்ப்போம்னா எண்ணாகம புஸ்தகம், எண்ணாகமம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். இவரை குறித்து எண்ணாகமம், யோசுவா, நியாயாதிபதிகள் நிறைய இடங்கள்ல இவரை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. எண்ணாகமம் பதினான்கு இருபத்தி நான்குல கர்த்தர் இந்த காலேபை குறித்து சாட்சி சொல்லுகிறார். என்னுடைய தாசனாகிய காலேப். பழைய ஏற்பாட்டில் தாசன்னு சொல்லுவார், புதிய ஏற்பாட்டில் என் பிள்ளைன்னு சொல்லுவார். என்ன சொல்ல எல்லாரும் வாசிங்க. என்னுடைய தாசனாகிய காலேப் வேறே ஆவி உடையவனாய் இருக்கிறபடியினாலும் உத்தமமாய் என்னை பின்பற்றின பின்பற்றி வந்தபடியினாலும்.
அவன் போய் வந்த தேசங்களில்
ஓகே ஓகே காலேப் யாரு? வேறே ஆவி உடையவர். காலேப் யாரு? உத்தமமாய் தேவனை பின்பற்றினவர். இன்னைக்கு நம்மளும் அபிஷேகம் பெற்றிருக்கோம்னு சொல்றோமே, நம்ம வாழ்க்கை இன்னைக்கு எப்படி இருக்கு? நம்மளை குறிச்சு ஆண்டவர் சாட்சி கொடுக்கிற அளவுக்கு ஒரு வாழ்க்கை வாழ்கிறோமா? வேற ஆவி உடையவன் காலேப், உத்தமமாய் தேவனை பின்பற்றினவன் காலேப். ஹல்லேலூயா. நம்மளை குறிச்சு இப்படியெல்லாம் எழுதப்படணும்.
உத்தமமாய் என்னை பின்பற்றினவள், உத்தமமாய் என்னை பின்பற்றினவன் வேற ஆவி உடையவன். இந்த காலேப் மோசே நாட்கள்ல வாழ்ந்தாரு, யோசுவா நாட்கள்ல வாழ்ந்தாரு, நியாயாதிபதிகள் நாட்கள்லயும் வாழ்ந்தாரு. இந்த காலேப் எப்படி எவ்வளவு வருடம் வாழ்ந்திருக்கிறார் பாருங்க. மோ இந்த காலேப் எப்படி வாழ்ந்திருக்கிறாரு? யார் யார் நாட்கள்ல? மோசே நாட்கள்லையும் காலேப் இருந்தாரு, யோசுவா நாட்கள்லையும் காலேப் இருந்தாரு. யோசுவா கூட செத்துட்டாரு. நியாயாதிபதிகள் நாட்களிலும் காலேப் உயிரோடு இருந்தார். காலேப் எகிப்திலையும் இருந்தாரு, காலேப் வனாந்திரத்திலையும் இருந்தாரு, காலேப் கானான் தேசத்திலும் இருந்தார். மோசே கூட கானான்ல கிடையாது. எஸ் எஸ், ஹல்லேலூயா. இந்த அந்த காலேப் காலேப் வந்து மோசே நாட்கள்ல பாலும் தேனும் ஓடுகிற கானானை தருவேன்னு ஆண்டவர் பிராமிஸ் பண்ணியிருந்தாரு. அப்ப மோசே என்ன செய்யறாரு? பன்னெண்டு கோத்திரத்துக்கு பன்னெண்டு பேரை செலக்ட் பண்ணி ஆண்டவர் நமக்கு வாக்களித்த அந்த பாலும் கானானும் பாலும் தேனும் ஓடுகிற கானான் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் வேவு பார்த்துட்டு வாங்கன்னு அனுப்புனார். எத்தனை பேர் அனுப்புனாரு? இன்னைக்கு காலேபை குறித்து முழுசா பார்த்துடலாம். இன்னைக்கு பைபிள் ஸ்டடி மாதிரி காலேபை குறித்து நீங்க முழுசா இன்னைக்கு கொடுக்குற பிரசங்கம் காலேபை குறித்து ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹல்லேலூயா. பத்து பேரை அனுப்புறாரு. அதுல ஒருத்தர் யாரு? காலேப். சாரி, பன்னெண்டு பேரை அனுப்புறாரு, வேவு பார்க்க அனுப்புறாரு மோசே. அதுல ஒருத்தர் யாரு? காலேப். பன்னெண்டு பேரும் வேவு பார்க்க போனாங்க. அதுல பத்து பேர் வந்து என்ன சொன்னாங்க மோசேட்ட? ஐயோ, அந்த கானான் தேசத்துல ஏனாக்கியர் இருக்கிறாங்க, ராட்சதர் இருக்கிறாங்க, நம்ம அவர்கள் பார்வைக்கு நாங்க வெட்டுக்கிளிய போல இருந்தோம், எங்க பார்வைக்கு வெட்டுக்கிளிய போல இருந்தோம், நம்மெல்லாம் தேவன் வாக்கு கொடுத்த கானான சுதந்தரிக்க முடியாது என்று பத்து பேரும் துர்ச்செய்தியை பரப்பி சபையை கலங்கடித்தார்கள். ஹல்லேலூயா. பத்து பேர் என்ன செஞ்சாங்க? சபைக்கு துர்ச்செய்தியை கொண்டு வந்து சபையை என்ன செஞ்சாங்க? கலங்கடித்தார்கள். எதிரிகள் நல்ல பலமுள்ளவர்கள், நம்மளால அந்த கானானை சுதந்தரிக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா காலேப் வேறே ஆவி உடையவன். காலேப் யாரு? இந்த பத்து பேர் பேசின மாதிரி காலேப் என்ன செய்யல, டிஃப்ரெண்டா இருந்தார். அவர் என்ன செஞ்சார் தெரியுமா? அவர் மூன்று காரியம் சொன்னார்.
அவர் ஃபர்ஸ்ட் சொன்னாரு, எனக்குள்ள இருக்கிற ஆண்டவர் அவருடைய வல்லமை மிகவும் பெரியது அப்படின்னு சொன்னார். ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாரு காலேப்? நமக்குள்ள இருக்கிற தேவனுடைய வல்லமை மிகவும் பெரியது, அதனால நம்ம அதை ஈஸியா என்ன செஞ்சிடலாம், ஜெயிச்சிடலாம், சீக்கிரமா போய் அந்த கானான் தேசத்தை சுதந்திரிச்சிடலான்னு சொன்னாரு. ரெண்டாவது காலேப் சொன்னாரு, கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், ஆகையால அந்த ஜனம் நமக்கு இரையாகும். ரெண்டாவது என்ன சொன்னாரு? முதலாவது கர்த்தருடைய வல்லமையை பெருசா அறிந்தாரு. ரெண்டாவது கர்த்தரை நூறு சதவீதம் நம்பினாரு. கர்த்தர் என்னோ நம்மளோட இருக்கிறார், அந்த ஜனங்கள் நமக்கு இரையாவார்கள். மூன்றாவது என்ன சொன்னார் தெரியுங்களா? ஆண்டவர் கொடுத்த வாக்கு தத்துவம், அந்த பிராமிஸ அறிக்கை செஞ்சுக்கிட்டே இருந்தார். மூன்றாவது அவர் என்ன செஞ்சாரு? ஆண்டவர் கொடுத்த வாக்கு தத்தத்தை பாலும் தேனும் ஓடுகிற கானான தருவேன்னு சொன்னாரு, தருவாரு. என்ன சொன்னாரு? பாலும் தேனும் ஓடுகிற கானான தருவேன்னு ஆண்டவர் வாக்கு கொடுத்தாரு, அவர் தருவாரு, அவர் தருவாருன்னு பிராமிஸ அறிக்கை செய்து கொண்டே இருந்தார். முதலாவது தேவ பிரசன்ஸ நம்பினாரு, தேவனுடைய பிராமிஸ அறிக்கை செய்தாரு, தேவனுடைய பவர் பெரியதுன்னு அறிந்திருந்தார். இது மூன்றும் உங்கள்கிட்ட இருக்கா? நீங்க கர்த்தரை நூறு சதவீதம் நம்புறீங்களா? கர்த்தர் உங்களோட இருக்கிறாருன்னு நூறு சதவீதம் நம்புறீங்களா? கொஞ்சம் எல்லாம் அங்க பாருங்க. உங்களோட கர்த்தர் இருக்கிறாருன்னு நூறு சதவீதம் நம்புறீங்களா? அப்படின்னா மற்றவங்க பேசுற மாதிரி நீங்க பேச மாட்டீங்க. என்னோடு கர்த்தர் இருக்கிறாரு, நான் அவமானம் அடைய மாட்டேன், நான் வெக்கப்படவே மாட்டேன், ஏன்னா கர்த்தர் என்னோடு இருக்கிறார்னு அவரை நம்புவீர்கள் என்றால் கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ரெண்டாவது, ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த பிராமிஸ் என்ன செய்யணும்? வருஷத்துல நமக்கு நியூ இயர் சர்வீஸில் வாங்குற ப்ராமிஸ் கார்டை வாங்கி அப்படியே பைபிளில் வைக்கிறதுக்காக நம்ம வாங்கியிருக்கோம். சங்கீத பகுதியில் வச்சு அப்படியே மூடிடுறோம். நம்ம எடுத்த வாக்குத்தத்தம் நமக்கா சங்கீதத்துக்கா? அப்போ உங்கள் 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 வாக்குத்தத்தத்தை டெய்லி அறிக்கை செய்கிறீங்களா? டெய்லி அறிக்கை செய்கிறீங்களா? உங்கள் வாழ்க்கையில் ஆண் உங்களுக்கு ஆண்டு கொடுத்த அந்த ப்ராமிஸை டெய்லி அறிக்கை செய்கிறீங்களா? நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன், நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன்னு வாக்கு கொடுத்தாரு. அந்த பத்து ஜனங்கள் என்ன, பத்து பேர் என்ன சொன்னாங்க? ஆண்டு கொடுத்த வாக்கு தத்தம்லாம் நான் சுதந்திரிக்கவே முடியாது நாங்க. ஆனால் அந்த காலேப் சொன்னாரு, பாலும் தேனும் ஓடுகிற கானானை தருவேன்னு ஆண்டவர் சொன்னார்னா நிச்சயமாய் தருவார்.
இந்த பத்து மனுஷரை மாதிரி இவர் என்ன செய்யல, மற்றவங்க மாதிரி பேசணும்னு ஒன்றும் கிடையாதுங்க. அவங்களுக்கே நன்மை செய்யல, நமக்கா செஞ்சிருவாரு. சீனியர் அவங்களுக்கே அற்புதம் செய்யல, நமக்கா செஞ்சிருவாரு கிடையாது. எந்த அளவுக்கு நீங்க கர்த்தரை நம்புறீங்களோ, எந்த அளவுக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை அறிக்கை செய்யறீங்களோ, எந்த அளவுக்கு எனக்குள்ள இருக்கிற ஆண்டவருடைய வல்லமை பெரியது, ஆண்டவருடைய வல்லமை பெரியது, ஆண்டவருடைய வல்லமை பெரியதுன்னு அறிந்திருக்கிறீங்களோ, உங்க வாழ்க்கையில ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. கர்த்தர் என்னோடு இருக்கிறார், கர்த்தர் என் பிள்ளையோடு இருக்கிறார், கர்த்தர் என் குடும்பத்தோடு இருக்கிறார். அப்படி இருக்கிறப்ப எப்படிங்க வாழ்க்கை இடியும்? கர்த்தர் உங்களோட இருந்தா ஃபேமிலி எப்படி இடியும்? வீடு கட்டப்படும் எழுதியிருக்கா, வீடு இடிக்கப்படும் எழுதியிருக்கா பைபிள்ல? ஹல்லேலூயா. இந்த காலேப் என்ன சொன்னாரு? மூன்று காரியம் அந்த பார்க்க போறோம். என்ன சொன்னாரு? கர்த்தருடைய வல்லமை. ரெண்டாவது என்ன சொன்னாரு? கர்த்தர் நம்மோடு. மூன்றாவது என்ன சொன்னாரு? கர்த்தர் வாக்கு கொடுத்தார். அவர் சொன்ன அந்த மூன்று வசனத்தை பார்த்துடலாம். எண்ணாகமம் பதினான்கு, எண்ணான்கு எண்ணாகமம் பதிமூன்று பதிமூன்று முப்பதாவது வசனம். எண்ணாகமம் பதிமூன்று.
அப்பொழுது காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, நாம் உடனே போய் அதை சுதந்தரித்துக் கொள்வோம்.
ஆ ஆ மோசே எல்லாம் பத்து பேர் வந்து துர்ச்செய்திகளை சொல்லி சபையை கலங்க பண்ணிட்டாங்க. ஆனால் காலேபு வந்து சொல்கிறாரு, மோச என்ன செஞ்சாராம்? மோசே
காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி,
மோசேக்கு அப்பொழுது காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, நாம் உடனே போய் அதை சுதந்தரித்து கொள்ளுவோம், நாம் அதை எளிதாய் ஜெயித்து கொள்ளுவோம் என்றான்.
நாம் உடனே போய் அதை சுதந்தரித்துக் கொள்வோம், நாம் அதை எளிதாய் ஜெயித்துக் கொள்ளலாம் என்றான்.
என்ன சொன்னாரு? அந்த பத்து பேர் சொல்றதை கேட்டு கலங்கிறாதீங்க, நம்ம சி நம்ம உடனே போய் என்ன செஞ்சிருவோம்?
எளிதாய்.
அதை சுதந்தரித்து கொள்ளுவோம், நாம் அதை எளிதாய் ஜெயித்து கொள்ளலாம் என்றான். இப்படி சொல்றாருன்னா அவர் தேவனுடைய வல்லமை எப்படி பார்க்கிறாரு சொல்லுங்க? பெரிதாய் பார்க்கிறார். பத்து பேர் சொல்றாங்க, அவ்வளோதான். சத்துருவை பெருசா பார்க்கறாங்க, அவனுக்கு அவ்வளோ பலன்னு பார்க்குறாங்க. ஆனால் காலேப் சொல்கிறார், அவர்களுக்கு இருக்கிற பலனை விட நமக்குள்ள இருக்கிற பலன் மிகவும் பெரியது. நமக்கு ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார், அவருடைய வல்லமை மிகவும் பெரியது. நம்ம போய் என்ன செய்வோம்? உடனே போய் அதை என்ன செய்வோம்? சுதந்தரித்து கொள்ளுவோம். நாம் எளிதாய் அதை என்ன செய்வோம்?
எதிரியின் பலனை பார்க்கிலும் நமக்குள்ளே இருக்கிற பலன் மிகவும் பெரியதுன்னு சொல்லி ஆண்டவருடைய வல்லமையை பெரிதாக பார்த்தார். உங்கள் வாழ்க்கையில் உங்களை உங்கள் சூழ்நிலை உங்களை பயப்படுத்தினாலும், சத்ருவுடைய சூழ்ச்சிகள் உங்களை பயப்படுத்தினாலும், நமக்கு விரோதமாக மனிதர்கள் எழும்பி நம்மளை பயமுறுத்தினாலும் நீங்கள் அறிந்து கொள்ளுங்க, அவர்களுக்கு இருக்கிற பலனை விட எனக்குள்ளே இருக்கிற பலன் பெரியது. எனக்குள்ளே இருக்கிற தேவனுடைய வல்லமை மிகவும் பெரியது. அவங்கெல்லாம் அவ்வளோதாங்கிறாங்க. இவர் சொல்கிறாரு, உடனே போய் சுதந்திரித்து கொள்ளலாம், ஈஸியாய் சுதந்திரித்து கொள்ளலாம். அடுத்து அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? பதினான்கு ஒன்பது வாசிங்க.
கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள்.
எல்லாருமே ரீட் பண்ணுங்க.
கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள்.
பண்ணாதிருங்கள், அந்த தேசத்தின் ஜனங்களுக்கு நீங்க பயப்பட வேண்டியதில்லை, அவர்கள் நமக்கு இரையாவார்கள்.
அந்த தேசத்தின் ஜனங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அவர்கள் நமக்கு இரையாவார்கள். அவர்களை
அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிட்டு கர்த்தர் நம்மோடே இருக்கிறார்.
இருக்கிறார். ஆமென்.
ஆகையால அவர்களுக்கு பயப்படாதீங்க, எதிரிகள் நமக்கு இரையாவார்கள். ஜீசஸ் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்பதை நம்பினார். பார்த்தீங்களா? எல்லா சூழ்நிலையிலையும் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். பிரச்சனை பிரச்சனைக்கு நம்ம இரையாவதில்லை, பிரச்சனை நமக்கு இரையாகும். நம்புங்க, கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், அவர்கள் நமக்கு இரையாவார்கள். அடுத்து அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? பதினாலு எட்டு வாசிங்க.
கர்த்தர் நம்மேல் பிரியமாய் இருந்தால் அந்த தேசத்திலே நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார்.
ஆ ஆ சொல்லிட்டார் பார்த்தீங்களா? பிராமிஸ் அறிக்கை செய்கிறார் பாருங்க. அவர் சொன்னபடியே பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை நமக்கு கொடுப்பார்.